சாதனாண்டி நான் வர வச்சிட்டேன். எப்படி என்கிட்ட பேசிட்டாங்க. நடு காட்டுல ஃபாரஸ்ட்ல இருக்கும் பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து கையில கொடுக்கறதுக்கு ஸ்வீட்டா எதுவுமே கிடையாது. ஸ்வீட்டா எதுவும் இல்லை ஆண்டி.
காட்டுல வந்து எவனும் வந்து ஸ்வீட் கொடுக்க மாட்டேன்.
நான் கொடுப்பேன் ஆண்டி, என் பின்னாடியே வந்தீங்கன்னா கொடுப்பேன்.
போட்டுட்டு வந்து ஒரு வெடி சாட்டு போட வந்த இடத்துல ஒரு வீடியோ.
மக்களே, நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வயல் பக்கம் தான் வந்திருக்கேன். இங்க பாருங்க, நான் வந்து கரிசலாங்கண்ணி கீரை வந்து பறிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. இங்க பாருங்க, நான் வயல்ல வந்து தோட்டத்துல வயல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து கரிசலாங்கண்ணி கீரை இங்க பாருங்க வெள்ளை.
உன் தலையில ஏன் மாட்டு சனியை தடவி இருக்கு? அக்கா, உங்க மண்டையில யாரு பேண்டது?
ஏலே, எவனாவது வந்து விவசாய வீடியோ போட்டிருக்கேன், நான் போட்டிருக்கேன். இப்ப கடந்த ஒரு 5-6 நாளா வந்து நாத்து நட்டு இது பரம்படிச்சுனா வீடியோ போடுறேன். எவனாவது சப்போர்ட் மயிர் பண்ணிருக்கீங்களாடா? ஏன்டா அவுத்து போட்டு காட்டினாதான் சப்போர்ட் பண்ணுவீங்களாடா? எடுபட்ட ஸ்டாண்டே குடிக்கீங்களா?
வயல்ல அவுத்து போட்ட ஆடு. நீ காட்டு பிள்ளைகிட்ட, நாங்க பார்த்து பிள்ளைகிட்டோம். திடீர்னு மூடுனா எப்படி?
அடே, வந்த நாள்ல இருந்து பிக் பாஸ் 2-3 நாளா பாத்துட்டு ஏன்டா அந்த திவாகரை போட்டு இப்படி பண்றீங்க, இன்சல்ட் பண்றீங்க, நோஸ் கட் பண்றீங்க? அந்த ஆள் பேச வந்தா ஏன்டா வந்து இக்னோர் பண்ணிட்டு போய் தொலைறீங்களே? எடுபட்டவனுங்களா, எடுபட்டவனுங்களா? அப்ப நான் சொல்றேன், நான் பிக் பாஸ்க்கு வரேன், எல்லாம் ஹெட்வைட் ஆகி இருக்கிறதுவங்களாம் போட்டு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுங்களா? உங்களுக்குலாம் என்ன மாதிரி ஆள்லாம் உங்களுக்குலாம் கண்ணே தெரியாத விஜய் டிவி.
நீ உள்ள போனா பசங்க எப்பவுமே மூணாக்கா சுத்துவாங்க. அது என்ன ரெட் லைட் ஏரியாவா உள்ள விட?